இந்த இட்லிங்கிற ஒரு விஷயம், அதை பற்றியே நான் நிறைய படிச்சு படிச்சு பார்த்துருக்கேன். எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். நேற்று கூட ஒரு விழால வந்து ஒரு மிகப்பெரிய உணவியல் அறிஞர் பேசுறார். பிரெட்டை விட, இந்த நானை விட, இந்த மாதிரி ஒரு உலக அரங்கில் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய கோதுமை உணவுகளையும் இட்லியையும் ஒப்பிட்டு பார்த்து பேசுகிறார். அவர் சொல்றார், இட்லி அளவுக்கு எந்த ஒரு உணவும் கிட்டே நிற்க முடியாது. ஆனால் அந்த இட்லியை நம்ம வந்து ரொம்ப அலட்சியமா, இன்னைக்கு இட்லி தானா, இதுல என்ன இருக்கு அப்படின்னு. kt அச்சயா ஒரு புத்தகத்தில் அந்த ancient books of Indian food, நிறைய மாணவர்கள் இருக்கீங்க, முடிந்தால் அந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். அவர் வந்து ரொம்ப தெளிவா ஒரு இருபத்தஞ்சு பக்கத்துக்கு அரிசியை பத்தி எழுதுறாரு, ஒரு பத்து பக்கத்துக்கு இந்த தமிழர் உணவுகளை பற்றி எழுதுகிறார். அவர் அந்த இட்லி ஒண்ணு நம்ம சங்க இலக்கியத்திலே இன்னைக்கு சாப்பிடுற இட்லி இல்ல. அன்றைக்கு சொன்னது வந்து உளுந்து தலை பெய்தி அப்படிங்கிற ஒரு வரியை சொல்லி இட்லிக்கு ஒரு மூத்தவர், இட்லியோட பெரியப்பான்னு வச்சுக்கலாம், அப்படியான ஒரு உளுந்தை மட்டும் அரைத்து உளுந்தை பொரித்தெடுத்து இல்ல அதை வந்து அரைச்சி வேக வச்சு எடுக்கக்கூடிய உணவு தான் நம்மகிட்ட இருந்துச்சு. அதுக்கப்புறம் முதல்ல இட்லி போல உள்ள விஷயங்கள் வந்தது ஆயிரத்தி முன்னூறுகள்ல அப்படின்னு சொல்லி பதிவெடுக்கிறார். நான் அதை ஒரு நிறைய கர்நாடகால என்ன பண்ணாங்க, ஆந்திர பகுதியில என்ன பண்ணாங்க, தமிழகத்துல என்ன பண்ணாங்க, வட இந்தியாவில இது என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த பயிர்களை அரைத்து பயிர்களை வைத்து உருட்டி அதை வேக வைத்தோ அதை பொரித்தோ தான் சாப்பிட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எல்லா இடத்துலயும் இந்த எங்க போனாலும் நம்ம இட்லியோட சேர்த்து எதை கொடுக்குறாங்க, வடை, இட்லி வடை, இட்லி வடை தான் இருக்கும். ஏன் இந்த ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்குன்னு பார்த்தா வரலாற்று ரீதியாகவே பக்க பக்கத்துல தான் இருந்திருக்கு. உளுந்து வடையில தான் முதல்ல இட்லிக்கு முன்னாடி வெறும் உளுந்தை தான் அரைத்து செய்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அரிசியை சேர்த்து அதை நொதிக்க வைக்கக்கூடிய ஒரு கலையை கற்று அதுக்கப்புறம் அதுல இந்தோனேசிய மன்னர்கள் வந்து இந்தியாவுக்குள்ள வராங்க. இந்தோனேசிய மன்னர்கள் இந்தியாவுல வரும்போது ஆவியில் வெந்து வேக வைக்கக்கூடிய உணவு பழக்கம் இருக்கிறது. இங்கே இந்தியால மூலிகைகளை சுத்தம் செய்வதற்காக, மூலிகைகளை அதனுடைய தரத்தை இன்னும் உயர்த்துவதற்காக, செயல்திறனை உயர்த்துவதற்காக இங்கே பிட்டவியல் செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறது. ஆவியில் வேக வைத்தெடுக்கக்கூடிய தொழில்நுட்பம் இந்தியால இருக்கிறது. இரண்டு தொழில்நுட்பத்தையும் வைத்து இட்லி என்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்குமோ என்ற ஒரு கேள்வியை பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு இங்க இருக்கிறாரு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல. அவங்க தமிழரும் தாவரமும் அப்படிங்கிற புத்தகத்துல அவங்க எழுதியிருக்காங்க. அப்ப எவ்வளவு பெரிய வரலாற்று விஷயங்கள் பொதிந்து நம்முடைய உணவுகள் ஏற்பட்டு நம்மளுடைய முன்னாடி வந்திருக்கு.